hydrogen production தட்டி தூக்கும் இந்தியா ஒரு முக்கியமான சம்பவத்துக்கு தயாராகி இருக்காங்க. என்ன நடக்க போகுது விரிவா பார்க்கலாம். Petrol, diesel, kerosene, aviation fuel, coal, fossil fuel இது எல்லாமே hydrocarbon. So hydrogen and carbon இந்த காம்பினேஷன்ல தான் இருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ஆட்டோமொபைல்ல பயன்படுத்தக்கூடிய CNG, that is compressed natural gas, இந்த வகையை தான் சார்ந்தது. நேச்சுரல் கேஸ் ஃபார்ம்ல நம்ம எல்லாருக்குமே தெரியும், that is methane CH4. இது நமக்கு தெரிஞ்சாலும் கூட இது சம்பந்தமான பல விஷயங்களை இப்ப பார்த்துக்கலாம். இந்த எரிபொருளை பயன்படுத்தும் போது உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா கெரோசின், டீசல் பயன்படுத்தும் போது அதிகமான புகை வரதை நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். ரெகுலரா நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இருந்ததையும் பார்த்திருப்போம் இல்லையா? ஸோ அடுத்தபடியா வர பெட்ரோல் பயன்படுத்தும் போது குறைவான ஒரு புகை தான் வெளியே வரும். அதுக்கு அடுத்தபடியா சிஎன்ஜியை பத்தி நம்ம சொல்லி ஆகணும். சிஎன்ஜி வந்து இப்ப நிறைய வெஹிக்கல்ல பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுல பார்க்கும்போது பெட்ரோலை விட கம்மியா தான் புகை வருது. அந்த அளவுக்கு காற்றெல்லாம் மாசுபடுமா அப்படின்னு கேட்டா இல்ல, ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஸோ இதெல்லாம் வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜ். இப்போ அது மட்டுமே இல்லாம அடுத்தபடியா பார்க்கும்போது இந்த சிஎன்ஜி கேஸ் விலையும் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ விலையும் குறைவு, இதை பயன்படுத்தும் போது இந்த புகையும் வராம இருக்கு. ஸோ நமக்கு டபுள் பெனிஃபிட் இந்த இடத்துல இருக்கு. கோல், நிலக்கரி இதை எடுத்துக்கும் போது மிகப்பெரிய அளவுல புகையை உண்டாக்கும். ஆனா கோலோட, அதாவது நிலக்கரியோட தேவையும் நம்ம இந்தியாவுக்கு அதிகமாக தான் இப்ப வரைக்கும் இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் நார்மலா இப்ப என்ன தேவைகள் இருக்கு, அதை நம்ம எப்படி சமாளிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு பக்கம் பாத்துக்கிறோம். இந்த மாதிரி வரக்கூடிய புகையால புவி வெப்பமயமாதல் இது வந்து மிகப்பெரிய விஷயமா இப்ப பார்த்துக்கிட்டு வரும். சரி, இதை எப்படியெல்லாம் தடுக்க போறோம், என்ன பண்ண போறோம், எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும்ன்ற ஒரு கேள்விக்குறி வரும் இல்லையா? அதுக்கு முன்னாடி இதனால கிளைமேட் சேஞ்சும் வந்து அதிகமா நடக்குது. இதனால உலக நாடுகள் பல நாடுகள் வந்து கவலை தெரிவிச்சுக்கிட்டு வராங்க. இன்னும் உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா திடீர்னு மழை வர்றது, திடீர்னு வந்து குளிர் வர்றது. அதாவது முன்னாடி எல்லாம் பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல குளிர்காலம் சொல்லலாம், ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல வந்து வெப்பநிலை அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இப்பெல்லாம் பார்க்கும்போது வெப்பநிலை அதிகமாக இருக்கக்கூடிய சமயத்துல கூட திடீர்னு மழை வரதை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி மழை வரும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய சமயத்துல பார்க்கும்போது திடீர்னு வந்து புயல் வரதையும் பார்க்கிறோம். சில சமயங்கள்ல வந்துட்டு இன்னும் வெப்பநிலை அதிகமாகவே இருக்கிறதையும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இந்த மாதிரியும் இருக்கு. சோ அந்த அளவுக்கு வந்துட்டு பருவநிலை வந்து மாறுபாடு அதிகமாக இருக்கு. இன்னொரு பக்கம் சொல்லும் போது பனிப்பாறையெல்லாம் ஒரு பக்கம் உருகிக்கிட்டே இருக்கு, கடல் மட்டம் வந்து உயருது அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றோம். இன்னும் சில ஆண்டுகளுக்கு பிறகு குறிப்பிட்ட பகுதிகள் வந்து கடல்லே மூழ்கிடும், இப்படிப்பட்ட ஒரு நிலைமை கூட உருவாக்குறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது நிறைய சயின்டிஸ்டும் இப்ப சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. இது எல்லாமே நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். இதெல்லாம் ஒரு காரணம் தான். சரி, இது அடுத்தபடியே பார்க்கும்போது பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய வளங்களும் குறைஞ்சிக்கிட்டு தான் வருது. அதாவது இப்ப நமக்கு தேவையான இந்த ஹைட்ரோ கார்பன் காம்பினேஷன்ஸ்க்கு எடுக்கக்கூடிய இந்த வளங்களை நம்ம எடுக்கிறோம் இல்லையா பூமியிலிருந்து, அதனுடைய வளங்களும் வந்துட்டு நாளுக்கு நாள் ஏன்னா தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதுவும் குறைஞ்சிடுச்சு. இப்படி ஒரு பக்கம் குறைவா இருக்கு, இன்னொரு பக்கம் இது யூஸ் பண்றதால மிகப்பெரிய பாதிப்பும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. புவி வந்துட்டு வெப்பமயம் ஆயிட்டே இருக்கு. இந்த ரெண்டு கவலைகளும் நம்ம சூழ்ந்து இன்னைக்கு இருக்கு. மிகப்பெரிய சவாலாகவும் நம்ம முன்னாடி இருக்கு. இதனால இதுக்கு என்ன மாற்று முறை அப்படின்னு யோசனை பண்ணும்போது தான், அந்த ஒரு கேள்வி வரும்போது தான் இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படி பார்க்கும்போது அடுத்த கட்டமா இப்ப எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வந்திருக்கு. நிறைய பேர் நம்ம பார்த்திருப்போம், நம்ம முன்னாடி வெஹிக்கிள் மூவ் ஆகும் போதே கிரீன் போர்டில் பார்த்திருப்போம். ஸோ அது வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள். முக்கியமா வெஹிக்கிள் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். ஆனா அதுல இருக்கக்கூடிய பேட்டரி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஒரு கார் வாங்கணும் அப்படின்னா அந்த பேட்டரியோட ஒரு காலகட்டம் நல்லா வந்து ஒர்க் ஆகும் அப்படின்னு எடுத்துக்கிட்டா மினிமம் வந்து ஒரு 3.5 வருஷம் வரைக்கும் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த பேட்டரியை தூக்கி போடணும். ஸோ காரை மாற்ற முடியாது, அதே வெஹிக்கிள் தான், பட் பேட்டரி மட்டும் மாற்றணும் அப்படின்னு நிலைமை வருது. அப்படி மாற்றணும் அப்படின்னா தூக்கி போடக்கூடிய பேட்டரி எங்க போகும், அது எங்க சேமிக்க முடியும், ஸோ அதை எப்படி ரீசைக்கிள் பண்ண முடியும் அப்படிங்கிறது மிகப்பெரிய சவாலா இருக்கு. ஸோ அப்ப அடுத்து என்னதான் பண்றது அப்படின்னு ஒரு கேள்விக்குறி வரும் இல்லையா? ஸோ எலக்ட்ரிக் வெஹிக்கிள் பயன்படுத்தும் போது இதில் இருக்கக்கூடிய சவால்கள் ஒரு பக்கம், இதெல்லாம் தாண்டி மின்சாரமும் அதிக தேவை ஏற்படுது. ஸோ கடந்த 10 வருஷத்துல மட்டும் எலக்ட்ரிசிட்டி மிகப்பெரிய அளவுல உற்பத்தி ஆகி இருக்கு இந்தியாவுல. இதுக்கு தேவையான நிலக்கரி தேவைப்பட்டதால இந்தியா, அதாவது கூடுதல் நிலக்கரி தேவைப்பட்டதால பத்தாத குறைக்கு என்ன பண்ணிருக்காங்க, இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட இருந்து INSTC வழியா மிகப்பெரிய அளவுல நிலக்கரியை வாங்கினாங்க. இப்படியாக நாம பெரிய பெரிய சவால்களை சந்திச்சுட்டு வரோம். அதே சமயத்துல நம்ம சமாளிக்கிறதுக்கு ஏத்து அந்த நிலக்கரி எவ்வளவு தேவையோ அதை வந்து வெளிநாடுகள்ல இருந்து நம்ம இறக்குமதியும் பண்றோம். பல உலக நாடுகளும் இந்த மாதிரி சமயத்துல தான் இன்னும் புவி வெப்பமயமாதல் போயிட்டே இருக்கு, இதுக்கு என்னதான் வழி அப்படின்னு சொல்லிட்டு பல மீட்டிங் நடக்கும்போதும் சரி, பல நாடுகளை சேர்ந்த முக்கியமான தலைவர்கள் ஒன்று சேரும்போதும் சரி, இதை பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப இதுக்கு வந்து களத்துல இறங்கியிருக்கு பல நாடுகள், முக்கியமாக இந்தியா. அதுல நம்ம இந்தியா தான் வேற லெவல்ல திட்டமிட்டு இருக்காங்க. இப்ப விஷயத்துக்கு வருவோம். நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி ஒரு முக்கியமான விஷயத்தை வெளிப்படையாக பேசியிருக்காரு. அதாவது இந்திய வாகனத்துறை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில 6.8% உற்பத்தி துறையில 40% பங்களிப்பை வழங்குது. வரக்கூடிய 2030க்குள்ள 1 பில்லியன் டன் கார்பன் உமிழ்வை குறைக்கவும் 2070 ஆண்டுக்குள்ள கார்பன் நடுநிலையை அடைய வைக்கணும். இதுதான் இந்தியாவோட மிகப்பெரிய லாங் டேர்ம் கோலா இருக்கு. காற்று மாசுபாட்டை பொறுத்த வரையிலும் 30 முதல் 40% போக்குவரத்து துறையால தான் ஏற்படுது. அதனுடைய ஒரு முயற்சியா இப்ப மெத்தனால், CNG உள்ளிட்ட எரிபொருளை மத்திய அரசு ஊக்குவித்து வராங்க. இப்ப இருக்கக்கூடிய நிலைமைக்கு 85% புதைப்படிவ எரிபொருட்களை சார்ந்துதான் இப்ப நாம இருக்கோம். இதனால ஆண்டுதோறும் மில்லியன் கணக்கான மெட்ரிக் hydrogen உற்பத்தி செய்யக்கூடிய திறன் இந்தியா கிட்ட இருக்கு. இதை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சோ இதற்கான தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் மற்றும் உள்கட்டமைப்பு மேம்பாட்டின் முக்கியத்துவத்தை இந்தியா முன்னெடுத்து இருக்கு. hydrogen உற்பத்தியில ஒரு முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய எலக்ட்ரோலைசர்களை உலக அளவுல உற்பத்தி செய்யும் நாடுகள்ல இந்தியா தான் இப்ப முதல் இடத்துல இருக்கு அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பா கவனத்துல வச்சுக்கணும். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இது. இப்பதான் முக்கியமான இன்னொரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். hydrogen தற்போதைய விலை மற்றும் அதற்கு தேவையான மின்சாரம் காரணமா 300 ரூபாய் வரைக்கும் தேவைப்படுது. இப்ப ஒரு கிலோ நம்ம வந்துட்டு கிரியேட் பண்றோம், உருவாக்குறோம், தயாரிக்கிறோம் அப்படின்னா இதை குறைக்கணும் அப்படின்னா அது பிளாஸ்டிக், கண்ணாடி, உலோகம் இந்த மூன்று கழிவுகளை கரிம கழிவுகளில் இருந்து பிரிச்சு எடுக்கிறது மூலமா பயோடைஜஸ்டர்ல இருந்து ஹைட்ரஜனை உற்பத்தி பண்ணலாம். இன்னும் சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா hydrogen உற்பத்தி ஒரு கிலோவுக்கு ஒரு அமெரிக்க டாலராக குறைக்கணும். அதாவது ஒரு அமெரிக்க டாலருடைய மதிப்பு என்னவாக இருக்கோ அதை விட குறைவான மதிப்புல ஈக்குவலா வந்து பண்ணணும் அப்படிங்கிறது தான் முக்கிய நோக்கமாக இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஒரு டாலருக்கு மதிப்பு பார்த்தீங்கன்னா இந்திய ரூபாயில 83 ரூபாய் அப்படின்னா அதை விட குறைவான அமௌண்ட்ல தான் hydrogen 1 kg வந்துட்டு கிரியேட் பண்ணணும், உற்பத்தி பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்தியாவோட நோக்கமாக இருக்கு. ஆக மொத்தத்துல 2047ல வளர்ச்சி அடைந்த நாடாக இந்தியா மாறணும் என்பது போலவே hydrogen மார்க்கெட்ல மட்டும் 2070ஆம் ஆண்டுக்குள்ள இந்தியா தான் மிகப்பெரிய மார்க்கெட்டாக மாறணும் என்பதுல மிக தெளிவா திட்டமிட்டு நகருது இந்தியா. ஸோ இந்த மாதிரி ஹைட்ரஜன் ப்ரொடக்ஷனில் நிறைய நிறுவனங்கள் வந்து இப்போ ஈடுபட்டு இருக்காங்க. குறிப்பாக சொல்லும் போது NTPC சொல்லலாம், இந்தியன் ஆயில் கார்பரேஷன் இந்த நிறுவனமும் இருக்கு, ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி இருக்கு, அதானி குரூப் இருக்கு. இந்த மாதிரி பல்வேறு நிறுவனங்கள் வந்து இப்போ ஹைட்ரஜன் ப்ரொடக்ஷன்ல வந்துட்டு பயங்கர தீவிரமா இறங்கி இருக்கிறாங்க. ஸோ வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த நிறுவனங்கள்லாம் ஒன்று சேர்ந்து இன்னும் பல ப்ரொடக்ஷன்ஸ் கண்டிப்பாக கொடுக்கும் பொழுது நமக்கு தேவையான அளவுக்கு ஹைட்ரஜன் ப்ரொடக்ஷன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். அது மட்டுமே இல்லாமல் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ஒரு டாலருக்கு நிகரான ரூபாயில இருந்து இன்னும் குறைவான மதிப்பிலேயே ஒரு கேஜி hydrogen வந்துட்டு நம்ம கிரியேட் பண்ண முடியும் அப்படிங்கிறது இது மூலமா தெரிய வருது. இதற்கான காலகட்டங்கள் அதிகமாக இருந்தாலுமே கூட தொலைநோக்கு பார்வையுடன் செயல்படும் போது இந்தியா மிகப்பெரிய எதிர்காலத்தையும் மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கியும் சென்று கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம இதை புரிஞ்சுக்கலாம். ஸோ ஹைட்ரஜனை பத்தி பார்த்தோம். இந்த hydrogen உற்பத்தி ரொம்ப ஸ்ட்ரீம்லைன் பண்ணதுக்கு அப்புறம் பயன்பாட்டுக்கு வருது அப்படின்னா அதனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, அது எப்படி ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறத சார் சொல்றாரு, ரங்கராஜன் அவர்கள் சொல்றாரு, கேளுங்க.
ஃபாசில் ஃபியூயல்னு சொல்லக்கூடிய பெட்ரோல், டீசல், கெரசின், அப்புறம் அந்த கோல், இதிலெல்லாம் வந்து முக்கியமான பை ப்ராடக்ட் ரெண்டு இது. ஒன்று எனர்ஜி, அது ஹீட் எனர்ஜி, அதில் தான் வண்டிகள் ஓடும், இல்லை எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு தெர்மல் பவர் ஸ்டேஷனில் இதை யூஸ் பண்ணுவாங்க. எப்போவுமே எனர்ஜி வேறு, மேட்ரு வேறு, அது புரிஞ்சுக்கணும் நம்ம. அந்த ப்ராடக்ட் பை ப்ராடக்டாக என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர் எண்ட் ப்ராடக்டாக என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்மோக், அது வந்து பொல்யூஷன், எனர்ஜி வந்து யூஸ் ஆகுது. ஹைட்ரஜனில் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா hydrogen ஃபியூயல் செல் அப்படின்னு இருக்கும். அந்த hydrogen ஃபியூயல் செல்லில் வந்து hydrogen ஒரு செல்லில் இருக்கும், இன்னொரு பக்கம் ஆக்சிஜன். எப்போவுமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, எரிபொருள் ஆகணும் அப்படின்னா அந்த பொருள் இருக்கணும், ஹீட் இருக்கணும், ஆக்சிஜன் இருக்கணும். ஓகே, ஆக்சிஜன் தான் சப்போர்ட்டர் ஆஃப் பேர்னிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ hydrogen ஆக்சிஜனும் சேரும். hydrogen ரொம்ப அன்ஸ்டேபிள் எலிமெண்ட், அதனால அது ஆக்சிஜனோட சேரும்போது என்ன ஆகும்னா ட்ரெமெண்டஸ் கெமிக்கல் ரியாக்ஷன், பயங்கர ஹீட் வெளியில வரும். அது ஹீட்டை வந்து என்ஜினில் யூஸ் பண்ணிப்பாங்க, ஆட்டோமொபைல் என்ஜினில் யூஸ் பண்ணி வழக்கம் போல் ஹீட் எனர்ஜி வந்து வண்டியை நகர்த்தும் அந்த மாதிரி. ஆனால் இது எனர்ஜி பார்ட். ஆனால் அந்த ப்ராடக்ட் பார்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஸ்டீமாக வெளியில் வரும். Hydrogen H2O, hydrogen and oxygen சேரும்போது வாட்டர், அந்த ஹீட் எனர்ஜினால அது ஸ்டீமாக தான் இருக்கும். அதுக்கப்புறமா அதை கூல் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா திருப்பி ஒரு ரீசைக்கிள் பண்ணலாம். அந்த மாதிரி டெக்னாலஜிலாம் இன்னும் டெவலப் ஆகிட்டு இருக்கு. அந்த ரீசைக்கிள் பண்ணலான்னும் போது ஹைட்ரஜனையும் திருப்பி அவங்க வாட்டரை வந்து எலக்ட்ராலிசிஸ் ப்ராசஸில் பிரித்து திருப்பி ஹைட்ரஜனை எரிபொருளாக மாற்றி ஆக்சிஜனோட சேர்த்துக்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொன்னால் எதனால அதை வந்து ரொம்ப பவர்ஃபுல் எனர்ஜி உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னா, இப்போ நம்மளுக்கு சூரியன் இருக்குல்ல, அங்கே ஃபுல்லாக hydrogen தான். அந்த ஒரு ஹைட்ரஜனும் இன்னொரு ஹைட்ரஜனும் சேரும் அப்படின்வாங்க. ஆனால் ஒரு ஹைட்ரஜனும் ஒரு ஹைட்ரஜனும் சேராது. அது வந்து சேர்ந்த உடனே என்ன ஆகும்னா அது வந்து ஹீலியம், ஒரு ஹீலியம் ஆட்டமாக ஆயிடும். அதில் வர கெமிக்கல் அது வந்து நியூக்ளியர் ரியாக்ஷன் சொல்லுவாங்க. அந்த நியூக்ளியர் ரியாக்ஷனில் வர ஹீட் எனர்ஜி தான் நம்ம இப்போ அனுபவிச்சிருக்கோம். அவ்வளவு சன்லைட்டு கிட்டத்தட்ட 8 நிமிஷத்துக்கு மேலே ஆகுன்றாங்க சூரிய ஒளி வந்து நம்மளை வந்து அடையிறதுக்கு. ஏன்னா light is the fastest among all the subject. So அந்த அளவுக்கு ஹைட்ரஜன்னால நமக்கு வந்து ஒரு நல்ல பெனிஃபிட் கிடைக்குது. அதில் வந்து என்னன்னா ஸ்மோக் வராது, ப்ராடக்டே கிடையாது. அது சேரும்போது ஒன்லி ப்ராடக்ட் வந்து வாட்டர். அந்த வாட்டர்னால பொல்யூஷன் கிடையாது, ஸ்மோக் வரப்போறது இல்லை. ஏன்னா இது வந்து கெமிக்கல் ரியாக்ஷன் இருந்தாலும் அது ஒன்லி வந்து ஹீட் எனர்ஜியும் ப்ராடக்ட் தான் வருது. ஸோ ஸ்மோக் வரப்போகிறது கிடையாது, ப்ராடக்ட் வாட்டராக இருக்கனால இது மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ். பொல்யூஷன்லையோ இந்த புவி வெப்பமயமாதல் அதிலெல்லாம் இது ஒரு நல்ல விதமாக யூஸ் ஆகும் அப்படிங்கிறது தான் நிறைய பேர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஜெர்மனி கூட 2026 டிசம்பருக்குள்ள hydrogen பவர்டு கார்லாம் கொண்டு வர போறேன்னு தான் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி இந்தியாலையும் நிறைய நடந்திருக்கு. ஒரு சோதனை ஓட்டமாக ரிலையன்ஸுக்காரங்க hydrogen ஃபியூவலை யூஸ் பண்ணி ஒரு பஸ்ஸே ஓட்டி காமிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். பட் நிறைய டெஸ்ட்டுகள்லாம் சோதனைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. கண்டிப்பாக அது சக்ஸஸ்ஃபுல்லாக வரும், நல்ல விதமாகவும் அமையும். அது இந்தியாவுக்கு ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, நம்ம நியர்லி 85% நம்மளுடைய எண்ணெய் வந்து இறக்குமதி தான் செய்கிறோம். அதில் பல பில்லியன் டாலர்ஸ் நம்ம செலவு பண்ணுறோம். அது இன்னுமே இறக்குமதி செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த hydrogen வந்துருச்சுனாக்கா மிகப்பெரிய அளவில் பண சேமிப்பு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.